ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீரியல் வீடியோ எல்லாமே நம்ம தமிழில் தான் பேசி போட்டுட்ருக்குறோம். ஆனால் சில வீடியோ பார்த்தோம்னா அந்த ஆடியோ வந்து தமிழ் லாங்குவேஜில் இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜாக வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அது மாறிடுது. அப்படி வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் வந்து அது மாறும்போது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த ஆடியோவை வந்து நம்ம பார்த்துட்ருக்கும்போது மேலே வந்து ரைட் சைடில் ஸ்டார் மாதிரிக்கு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ணும்போது ஆடியோ ட்ராக்னு வரும். அந்த ஆடியோ ட்ராக்கில் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு வரும். அப்படி வரும்போது இங்கிலீஷ் லாங்குவேஜாக அது மாறி இருக்குது. அதை நீங்கள் வந்து தமிழ் லாங்குவேஜ்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அந்த தமிழ் லாங்குவேஜுக்கு மாறிடும். அப்போ ஆடியோ வந்து கேட்கும்போது தமிழ் லாங்குவேஜில் கேட்கும். இது எதனால் அது வந்து மாறுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரி வர தெரியல. இது யூடியூப் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்ல தெரியல. அதனால் வந்து சிரமம் பார்க்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து மேல் மேலும் ஆதரவு கொடுக்கணும். அப்படி இந்த சேனல் வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுல தான் நாங்களும் அந்த ஊக்கத்தில் நாங்களும் பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருந்துன்னா தயவு செய்து இந்த மாதிரிக்கு தமிழ் லாங்குவேஜுக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் நம்ம சேனல். மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்கிறாங்க, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல, வசுந்தரா அந்த மாதிரிக்கு டாக்குமெண்ட் எல்லாம் எப்படி மாற்றினா அவ பேருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது உடனே மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா இது யாரோ சதி வேலை பண்ணி தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக பெரியப்பா வந்து இந்த மாதிரிக்கு கைரேகை போட்டு கொடுத்துருக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது எப்படி நடந்திருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராம் கிட்ட சிவாவும் மணியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னன்னா இது எப்படி நடந்திருக்க முடியும், வசுந்தரா கிட்ட நீ போட்ட கைரேகை போட்டுக்கிட்ட பத்திரம் இருக்குது, அது வச்சுதான் அவ வந்து அவ பேருக்கு மாத்தி எழுதியிருக்கிறா, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு துரோகி தான் இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கணும் அப்படிங்கவும் உடனே பார்வதி தான் பார்க்க காட்டுறாங்க. பார்வதி வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த துரோகியே நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதி நினைக்கவும் அதுக்கு என்ன பண்ண முடியும், நீங்க நியாயமான முறையில இந்த இடத்த அவளுக்கு மட்டும் நீங்க எழுதி கொடுத்துருந்தீங்கன்னா பல கோடி ரூபா பணம் கிடைச்சிருக்கும், அதுல எனக்கு ஒரு பங்கு தந்திருப்பீங்க, ஆனா நீங்க அப்படிதான் பண்ணலையே, அதனாலதான் நானும் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்குள்ளேயே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க மட்டும் நியாயமா நடந்திருந்தீங்கன்னா நான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா என்ன பண்றதுக்கு, நானும் வந்து இந்த மாதிரிக்கு வசதியா வாழ வேண்டாமா என்ன, உங்ககிட்ட எத்தனை நாள் தான் நாங்க கை நீட்டி நிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்வதி வந்து எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாம அவங்க இருக்கவும் அடுத்தது வந்து அவங்க சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இது இப்படியே விட்டுறக்கூடாது, அது எப்படி நடந்திருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம வந்து கண்டுபிடிச்சு தீரணும் அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, அந்த இடம் பரமேஸ்வரனுக்குள்ள இடமாக்கும், அதனால கண்டிப்பா நம்ம கூட ஒன்றும் பண்ண வேண்டாம், ஆனா அந்த பரமேஸ்வரன் வந்து யார் இது பண்ணுனாங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த துரோகிங்களை கண்டிப்பா நம்ம கண்ணில் காட்ட தான் போறாரு. அந்த இடம் பரமேஸ்வரனுக்கு சொந்தமான இடம், அதனால அவர் சும்மா விட்டு வைக்க மாட்டாரு, அந்த இடத்த அவருக்கே தான் போய் சேரப்போகுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் மணியும் வந்து நினைக்கிறாங்க, இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையா பேசிட்டு இருக்கிறாரு, ஆனா என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. அப்போ தனாவும் சீனுவும் அங்கே இருக்கவும் உடனே மாயா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன மையா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இல்லை வசுந்தரா வந்து அவ பேருக்கு இந்த இடத்த வந்து மாற்றி எழுதியிருக்கிறான்னா கண்டிப்பாக வந்து இதில் ஒரு பெரிய திட்டமே அடங்கியிருக்கும், இது கண்டிப்பாக வந்து புவனேஸ்வரிக்கும் இதில் சம்மந்தம் இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ வேற மாதிரி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிற மாதிரி தோணுது அப்படிங்கும்போது என்ன சொல்கிற மாயான்னு கேட்கும்போது, ஆமாம் ஏன்னா அந்த கைரேகை வந்து அவன் நம்ம பெரியப்பா கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறான்னா அப்போ அது எப்படி பண்ணியிருக்க முடியும்? ஏன்னா பெரியப்பா வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே எந்த சொத்தையும் வாங்கவோ விற்கவோ அவர் எதுவுமே செய்யலை. அப்படி இருக்கும்போது அவர் எந்த பேப்பர்லேயும் அவர் சைன் கூட போட்டிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து வசுந்தரா இதை என்ன டேட்டில் இந்த பத்திரத்தை வந்து முடிச்சிருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு மாயா, தனா, சீனு இவங்க மூணு பேருமே போகிறாங்க. போனதுக்கப்புறமா வசுந்தரா வந்து எந்த டேட்டில் இந்த பத்திரத்தை அவ பேருக்கு எழுதியிருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கவும் உடனே அவங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த டேட்டில் தான் வசுந்தரா வந்து அவ பேருக்கு இந்த இடத்த வந்து மாற்றி எழுதியிருக்கிறா அப்படின்னு சொல்லும் போது, அப்போ இந்த டேட்டில் மாற்றி எழுதியிருக்கிறான்னா அப்போ அந்த டேட்டுக்கு முன்னாடி தான் நம்ம பெரியப்பாவோட கைரேகையாக எடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதை பற்றி அவங்க யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம பெரியப்பா அந்த டேட்டில் அன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, எங்கேயாவது வந்து வெளியே போனாரா, இல்லைன்னா கைரேகை ஏதாவது வந்து போட்டு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா, தனாச்சின்னு உங்க மூணு பேருமே வந்து கேட்கும் போது சிவா கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்படி பெரியப்பா அந்த டேட்டில் வந்து ஏதாவது வந்து சொத்து பத்திரத்துலையோ இல்லைன்னா வேற எதுலையாவது கையெழுத்து போட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லையே அன்னைக்கு வேற எந்த வேலையுமே வந்து அண்ணன் பண்ணலையே, வேற வேலை தானே நாங்கள் இருந்தோம், இந்த மாதிரியே கையெழுத்து போட வேண்டியதே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து எதுக்கு மாயா அப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ மாயா சொல்றாங்க, இல்லை இந்த டேட்ல தான் வசுந்தரா வந்து அவ இந்த இடத்த வந்து அவ பேருக்கு வந்து எழுதியிருக்கிறா, அப்போ பெரியப்பா அதுக்கு முந்தின டேட்ல தான் வந்து அவர் கைரேகை போட்டு கொடுத்துருக்கணும், அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கும்போது, இல்லையே அந்த டேட்ல வந்து அண்ணன் எதுலையுமே கையெழுத்து போடலை, நானும் கையெழுத்து எதுலையுமே வாங்கலையே அப்படின்னு சொல்லி மணி அவங்க சிவா சொல்லிடவும் இது கெட்டதுமே உடனே தனாவும் சீனும் சொல்றாங்க, இப்போ என்ன மாயா பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ ஆக மொத்தத்துல நம்ம வீட்டுல இருந்து தான் யாரோ கைரேகை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கவும், என்ன மாயா சொல்லிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுல இருந்து பெரியப்பா கிட்ட கைரேகை வாங்கியிருக்கிறாங்களா அப்படிங்கும்போது, ஆமா இது நம்ம வீட்டுல தான் நடந்திருக்குது, ஏன்னா வெளியே அன்னைக்கு எங்கேயுமே வந்து பெரியப்பா எதுலயே கையெழுத்து போட்டு கொடுக்கல, அதே மாதிரிக்கு சிவா சித்தப்பாவும் எந்த பத்திரத்துலயும் கையெழுத்து வேலை விஷயமா எதுவுமே வாங்கல, அப்படி இருக்கும்போது அப்போ எப்படி இது பண்ணியிருக்க முடியும், சப்போஸ் அப்படி வாங்கியிருந்தா கூட ஏதாவது மாத்தி எடுத்து அவங்க வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட தோணும். ஆனா அன்னைக்கு வந்து பெரியப்பா கைரேகை எதுவுமே போடாதனால அப்போ பெரியப்பா கிட்ட நம்ம வீட்டுல இருந்து தான் யாரோ வாங்கியிருக்கிறாங்க, அப்போ பெரியப்பா தூங்கி இருக்கும் போது தான் வாங்கியிருக்க முடியும் அப்படிங்கும்போது இப்படி சொன்னதுமே அவங்க சீனுவும் தனாவும் வந்து சொல்றாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுல அப்படி வாங்குறதுக்கு யாரு இருக்கிற அப்படிங்கும்போது வேற யாரு, எல்லாம் பார்வதி சித்தி தான் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே தனாவும் சீனுவும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற மாயா, அப்ப இப்பவுமே நம்ம சிவா சித்தப்பாட்ட சொல்லிடலாமா? சித்தப்பாட்ட சொன்னாக்கி கண்டிப்பா பார்வதி சித்தி சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நம்ம கிட்ட எந்த ஆதாரமும் இல்லாம நம்ம வந்து அப்படி சொல்லிட முடியாது, ஏன்னா நம்ம இப்போ இருந்து அப்படி சொல்லிட்டோம்னா சித்தி வந்து பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணிடுவாங்க, ஏன்னா அதுக்கு எந்த ஆதாரமும் நம்மகிட்ட கிடையாது அப்படிங்கும்போது இப்போ என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கும்போது பார்வதி சித்தி ரூமில் இல்லாத நேரத்தில் போய் நம்ம செக் பண்ணணும் அப்படிங்கும்போது பார்வதி அந்த நேரத்தில் பார்க்கும்போது கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போகிறாங்க.
உடனே மாயாவும் தானாவும் சொல்கிறாங்க, இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பம், அவங்க ரூமில் போய் செக் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. யாராவது பார்க்குறாங்களா அப்படிங்கும்போது ஒருத்தர் இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்வதியோட ரூமுக்கு மாயாவும் தனாவும் போகிறாங்க. போனதுமே அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ஒரு பேக்கில் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது. அதே மாதிரிக்கு அவங்க வந்து ரகுராம் கிட்ட கைரேகை வாங்கினாங்களா, அந்த கைரேகை வாங்கின பேப்பரை வந்து அவங்க ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க போலுக்கு. அந்த ஜெராக்ஸும் அதில் இருக்குது. அதை பார்த்ததுமே தனாவுக்கு மாயாவுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே தனா சொல்கிறாங்க, பாத்தியா அந்த துரோகி வேற யாரும் கிடையாது, பாரு சித்தி தான், அவங்க தான் அப்பா கிட்ட அப்படி கைரேகை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஆனா இந்த அளவுக்கு இவங்க போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க சிவா வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயாவும் தனாவும் ஐயோ என்னது சிவா சித்தப்பா கண்ணை பட்டுட்டுமே இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, என்ன ரெண்டு பேரும் இந்த ரூம்ல வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க, என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்டுட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அந்த பேப்பரை வந்து அவங்க மறைச்சிட்டு இருக்கிறாங்க. என்னது என்னமோ எடுத்துட்டு இங்க மறைச்சிட்டு இருக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ வந்து மாயா வந்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. தனா வந்து சொல்றாங்க, இல்ல மாயா சித்தப்பாக்கு தெரிஞ்சு ஆகணும்னு சொல்லிக்கிட்டு உடனே அந்த பேப்பரை காட்டுறாங்க. அப்ப அது என்ன பேப்பர் அப்படிங்கும்போது அப்பா கிட்ட இருந்து கைரேகை வாங்கின பேப்பர் தான் இது அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே சிவாவுக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்லிட்டு இருக்கிற, இது எப்படி இங்க ரூம்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இன்னும் பாருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை காட்டுறாங்க. அதுல பார்த்தோம்னா 10 கோடி ரூபா பணமும் இருக்குது. இதை பார்த்ததுமே சிவா அப்படியே வந்து பதறி போயிருந்தாங்க. இது என்னது, என்னுடைய ரூம்ல இவ்வளவு கட்டுக்கட்ட பணம் இருக்குது, என்னதாம்மா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமோ அப்ப மாயாவும் தனாவும் சொல்றாங்க, இங்க பாருங்க சித்தப்பா, இதை பண்ணினது வேற யாரும் கிடையாது, பார்வதி சித்தி தான், அவங்க தான் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வேலையை பண்ணியிருக்கிறாங்க. இதுல ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து அவங்க வசுந்தராட்ட கொடுத்துருக்குறாங்க, இது ஜெராக்ஸ் தான், அதை வச்சுதான் அவ வந்து அவ பேர்ல இந்த இடத்த மாத்தி எழுதியிருக்கிறா, அதுக்காக பணத்தையும் கொடுத்துருக்குறா, இது எல்லாமே கைரேகை வாங்கினது எல்லாமே வந்து பார்வதி சித்தி தான் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சிவாவுக்கே வந்தது கோவம். அந்த நேரம் பார்க்க கரெக்டா பார்வதி வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க என்னுடைய ரூம்ல அப்படின்னு மாயா தனாவை பார்த்து கேட்கவும் உடனே வந்து அவங்க சிவா வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா தனாவும் கோவத்தோட இருந்துட்டு இருக்கும்போது மாயா வந்து இப்ப என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சிவா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணங்கிட்ட கைரேகை வாங்கின துரோகியை கண்டுபிடிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பார்வதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது உடனே பார்த்தோம்னா சிவா வந்து பலார பலார்னு போட்டு அவங்க கன்னத்துல போட்டு அரையிறாங்க. அந்த சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த துரோகி வேற யாரும் கிடையாதுன்னா அந்த நிக்கிறாளே இவ தான் அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்ற சிவா அப்படின்னு ரகுராம் ஜானகி ரமணி பட்டி எல்லாருமே கேட்கும் போது, ஆமாண்ணா கைரேகை எடுத்தது வேற யாரும் கிடையாது, இவா தான் உங்ககிட்ட கைரேகை வாங்கியிருக்கிறா, எங்க பாருங்க அதோட ஜெராக்ஸ் அப்படின்னு சொல்லவும், அது மட்டுமா இங்க பாத்தீங்களா பணத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த 10 கோடி ரூபா பணத்தையும் காட்டுறாங்க. இதை இப்படிலாம் காட்டினதுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பார்வதி கையங்களமா மாட்டிக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.